Chennai Super Kings I P L வரலாற்றில் சிறப்பான அணி என்பதில் எவ்வித சந்தேகமுமில்லை. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை விளையாடிய அனைத்து சீசன்களிலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்ற ஒரே அணி என்ற பெருமைக்குரியது. ஆனால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அச்சாதனை தகர்க்கப்பட்டது. சிஎஸ்கே அணியின் வெற்றிக்கு கேப்டன் dhoniயின் பங்களிப்பே அதிகம். சர்வதேச கிரிக்கெட்டில் இந்திய அணிக்காக இரண்டாயிரத்து ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை, இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்று சாம்பியன்ஸ் டிராபி ஆகிய கோப்பைகளை வென்ற இந்த ராஞ்சி வீரர் சிஎஸ்கே அணி மூன்று முறை கோப்பையை வெல்லவும் உதவியுள்ளார். சிஎஸ்கே அணியின் இவ்வித பெருமைக்கு கேப்டன் dhoniயின் வெற்றி மந்திரமே காரணமாகும். சென்னை ரசிகர்களால் தல என்று செல்லமாக அழைக்கப்படும் dhoni அணியில் அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டார். போட்டியின் தன்மைக்கேற்ப எப்பொழுதும் பன்னிரண்டு முதல் பதினைந்து வீரர்களை மட்டுமே மாற்றி மாற்றி பயன்படுத்துவார். காயம் அடையும் வீரர்களுக்கு பதிலாக மாற்று வீரர்களும் அணியில் இடம்பெற்றிருப்பர். சிஎஸ்கே அணியில் இடம் கிடைத்தும் ஒரு போட்டியில் கூட பங்கேற்காமல் சீசன் முழுவதும் பெஞ்சிலேயே உட்கார்ந்த வீரர்கள் பலரும் உள்ளனர். அதில் திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காத ஆறு வீரர்களை பற்றி பார்ப்போம். கைல் அப்பாட். தென்னாப்பிரிக்க வேக பந்துவீச்சாளர் கைல் அப்பாட் தனது துல்லியமான பந்துவீச்சால் அணியில் தன் பெயரை பதித்தார். சர்வதேச அணிக்காக டெத் ஓவர்களில் சிறப்பாக பந்து வீசிய இவர் ஐபிஎல்லில் சிஎஸ்கே அணியின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸால் ஏலத்தில் இருந்து எடுக்கப்பட்டார். ஆனால் ஒரு போட்டியில் கூட இவர் களம் இறங்கவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்தாம் வருடம் சிஎஸ்கே அணியில் ஸ்மித், மெக்கல்லம், டூபிள்சிஸ் மற்றும் பிராவோ என நான்கு வெளிநாட்டு வீரர்கள் அணியில் இடம்பெற்றிருந்தனர். அதனால் அப்பாட்டுக்கு பிளேயிங் பதினொன்று இல் வாய்ப்பு கிடைக்கவில்லை. பின்பு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பஞ்சாப் அணி அவரை ஏலத்தில் இருந்து எடுத்தது. அகிலா தனஞ்சயா. இலங்கை சுழற்பந்து வீச்சாளர் அகிலா தனஞ்சயா இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பங்களித்தார். டெல்லி கேபிட்டல் அணிக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஐபிஎல்லில் முதல் முறையாக களம் இறங்கினார். ஆனால் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஏலத்தில் இருந்து சிஎஸ்கே அணியால் தேர்ந்து எடுக்கப்பட்டார். தகுந்த வாய்ப்பு கிடைத்து இருந்தால் சுழற்பந்து வீச்சுக்குச் சாதகமான சேப்பாக்கத்தில் அகிலா தனஞ்சயா தனது திறமையை நிரூபித்து இருப்பார். அஸ்வின், ஜடேஜா கூட்டணி தொடர்ந்து அற்புதமாக செயல்பட்டதால் கேப்டன் dhoni தனஞ்சயாவிற்கு வாய்ப்பு கொடுப்பதைப் பற்றி எண்ணவில்லை. மேட் ஹென்றி. நியூசிலாந்து நாட்டைச் சார்ந்த மேட் ஹென்றி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சிஎஸ்கே அணியால் தேர்ந்து எடுக்கப்பட்டார். கைல் அப்பாட்டைப் போல இவருக்கும் தண்ணீர் சுமக்கும் வாய்ப்பு மட்டுமே கிடைத்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இவரின் அருமை தெரியவில்லை. ஐ சி சி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அணி அரை இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியிடம் வீழ்ந்தது. இந்திய அணி உலகக்கோப்பை தொடரில் இருந்து வெளியேறியதற்கு இவரும் ஒரு முக்கிய புள்ளியாக திகழ்ந்தார்.
ஆண்ட்ரூ டை இருபது பதினெட்டு இல் பஞ்சாப் அணிக்காக பங்கேற்ற ஆண்ட்ரூ டை அவ்வாண்டு அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய வீரர்கள் பட்டியலில் முதல் இடத்தை பிடித்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டும் குஜராத் அணிக்காகவும் சிறப்பாக பங்களித்துள்ளார். பிக்பேஷ் லீகில் அற்புதமாக பந்து வீசியதால் ஏலத்தில் இருந்து முதல் முறையாக சென்னை அணி இவரை தேர்ந்து எடுத்தது. I P L தொடர் தொடங்கும் முன்பே இவர் காயம் அடைந்ததால் அணியில் இவருக்கு இடம் கிடைக்கவில்லை. இர்பான் பதான் இந்த பட்டியலில் இருக்கும் மிகப்பெரிய வீரர் முன்னாள் இந்திய ஆல்ரவுண்டர் இர்பான் பதான். இவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சி எஸ் கே அணியில் இடம்பெற்றிருந்தார். முதல் இரண்டு போட்டிகளில் காயம் காரணமாக இவர் களமிறங்கவில்லை. காயம் குணமடைந்த பின்பும் இவருக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இவர் இல்லாமலேயே அந்த வருடம் சி எஸ் கே அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு புனே அணிக்காகவும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு குஜராத் அணிக்காகவும் இவர் விளையாடினார். இவர் சமீபத்தில் சாலை பாதுகாப்புத் தொடரில் பங்கேற்றார். அந்த தொடரில் அணியின் வெற்றிக்காக அனைவரும் மெய்சிலிர்க்கும் வகையில் சிறப்பாக விளையாடி தனது முழு திறனையும் வெளிப்படுத்தினார். இர்பான் பதான் இந்த பட்டியலில் இருக்கும் மிகப்பெரிய வீரர் முன்னாள் இந்திய ஆல்ரவுண்டர் இர்பான் பதான். இவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சி எஸ் கே அணியில் இடம்பெற்றிருந்தார். முதல் இரண்டு போட்டிகளில் காயம் காரணமாக இவர் களமிறங்கவில்லை. காயம் குணமடைந்த பின்பும் இவருக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இவர் இல்லாமலேயே அந்த வருடம் சி எஸ் கே அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு புனே அணிக்காகவும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு குஜராத் அணிக்காகவும் இவர் விளையாடினார். இவர் சமீபத்தில் சாலை பாதுகாப்புத் தொடரில் பங்கேற்றார். அந்த தொடரில் அணியின் வெற்றிக்காக அனைவரும் மெய்சிலிர்க்கும் வகையில் சிறப்பாக விளையாடி தனது முழு திறனையும் வெளிப்படுத்தினார்.